ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Vivekananda College of Engineering for Women. So இது ஒரு விமென்ஸ் காலேஜ், நாமக்கல்ல லொக்கேட் ஆகியிருக்கு. இது ஒரு autonomous college too, approved by AICTE, ISO certified institution. இது அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா cafeteria, hostel facility for girls, WiFi facility, central library and medical care, media centre, knowledge centre, auditorium, conference hall and அது போக yoga centre, well equipped laboratories for each departments, well furnished class rooms, sports and கேம்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது போக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்சஸ் அஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, information technology, biotechnology, biomedical engineering, computer science and technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா computer science and engineering, information technology, VLSI design, power system engineering, biotechnology. So இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. யூஜி பிஜி மட்டும் கிடையாது, ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா first of all CSE, triple E, ECE and கெமிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெல் நாலேஜபிள் எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ கண்டக்ட் பண்ணுறாங்க. Sports events and cultural fest conduct பண்ணுறாங்க, செமினார்ஸ் அண்ட் அது போக கெஸ்ட் லெக்சர்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இங்கே அடிக்கடி கண்டக்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறாங்க. Like skill development classes, personality development classes, design thinking sessions, aptitude test and problem solving skills, mock இன்டர்வியூஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து நிறையவே கொடுத்துட்றாங்க. ஸோ இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா TCS, Amazon, Wipro, Infosys, Accenture, Cognizant, CTS, IBM, டிஎக்சின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ நாமக்கல்ல லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த Vivekananda College of Engineering for விமனில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.